நமக்கும் யானைக்குமான அவ்வளவு பெரிய நெருங்கிய ஒரு உறவு இருக்கிறது.
யானைகள் விரும்பி சாப்பிடக்கூடிய உணவுனா அது என்ன? ஒரு நாளைக்கு எவ்வளவு கிலோ சாப்பிடும் யானை? கோவை மெயில் வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் ரம்யா சரவணன். நிலத்துல வாழக்கூடிய மிகப்பெரிய விலங்குனா அது வந்து யானை தான். வீரத்துக்கு அடையாளமா நம்ம யானைகளை சொல்லுவோம். இன்னும் சொல்ல போனா யானைகளை வச்சு மிகப்பெரிய படை பலத்தை உருவாக்கி காட்டினவங்க தான் நம்மளோட தமிழர்கள். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், சோழ அரசருடைய படைத்தளபதியா இருந்து ஒரு சிற்றரசருக்கு கீழே மட்டுமே யானை படையில 60,000 யானைகள் இருந்ததா குறிப்பு இருக்கு. ஆனா இப்ப இந்தியா ஃபுல்லா பார்த்தா 50,000க்கும் குறைவான யானைகள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. யானைகள் இப்படி கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு வர்றதுக்கு என்ன காரணமா இருக்கும்? யானைகளோட எண்ணிக்கை குறைய குறைய இதனால இயற்கைக்கோ இல்லாட்டி காடுகளுக்கோ ஏதாவது பாதிப்பு இருக்குமா அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ யானைகளை பத்தியும் காடுகளை பத்தியும் நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நமக்கு சொல்றதுக்காக நம்ம கூட வந்து ஒரு இயற்கை ஆர்வலர் இருக்காரு. ஸோ விலங்குகளையும் காடுகளையும் இயற்கையும் அதிகமாக நேசிக்கக்கூடிய ஒரு நபர், வைல்டு லைஃப் போர்டு மெம்பர், ஓசை அப்படிங்கிற NGO உடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு ஓசை காளிதாசன் அவர்கள். ஸோ சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்ங்க. நலமா இருக்கேன். நீங்க நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க சார். ஸோ சார், ஃபர்ஸ்ட் நம்ம யானைகளை பத்தி நான் முன்னாடி சொன்ன மாதிரி நிறைய பேச போறோம். அதுக்கு முன்னாடி உங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரே ஆசையா இருக்கு. அதாவது நீங்க ஒரு வேற ஒரு ப்ரொஃபஷன்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க, அந்த ஜாபை குவிட் பண்ணிட்டு இந்த ப்ரொஃபஷனுக்குள்ள வந்திருக்கீங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். லைக் எதனால இந்த ஒரு ஃபீல்டுல உங்களுக்கு இப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட், இயற்கை மேலையும் விலங்குகள் மேலையும் அதீத காதல் வர்றதுக்கான காரணம் என்ன?
இது முதல்ல வந்து கோவை மெயில் நேயர்களுக்கு வணக்கத்தை சொல்லிக் கொள்றேன். உங்களுக்கும் வணக்கம். இது காதல் விருப்பம் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இது ஒரு விதமான கடமை, அக்கறை. நம்ம வந்து எல்லோருக்கும் ஆசைகள் உண்டு, கனவுகள் உண்டு. ஆசைகள் கனவுகளை அடைய தான் ஓடிட்டு இருக்கிறோம். ஆனா எல்லா ஆசைகளையும் கனவுகளையும் அடையணும்னா நம்ம வாழணும். நாம் வாழ்வதற்கு அடிப்படையா இந்த இயற்கை பாதுகாக்கப்பட வேண்டும். உணவு, தண்ணீர், காற்று காப்பாற்றப்பட வேண்டும் என்கிற அடிப்படையிலிருந்து தான். அதுவும் எங்க கோயம்புத்தூர் மாதிரி ஊர்ல எனக்கு 2000ல வந்து சென்னையில ஒரு மாபெரும் தண்ணீர் பிரச்சனை வந்தது. 90கள்ல இறுதியில. வராதீங்கோ வராதீங்கோ சென்னைக்கு வராதீங்கன்னு சென்னையிலிருந்து விளம்பரம் வந்துச்சு. அவ்வளவு பெரிய தண்ணீர் பிரச்சனை இருக்கும்போது நான் கோயம்புத்தூர்ல, எங்க வீடு அப்ப காந்திபுரத்துல இருக்கு. நாள்தோறும் தண்ணி வரும், சிறுவாணி தண்ணி வரும். மேட்டூர்ல இருந்து சென்னைக்கு ரயில்ல தண்ணீர் போனது. என்னடா தலைநகரம் அப்படின்னு சலிச்சிட்ட போதுதான் இப்படி நம்ம ஊருக்கு வந்தா என்ன ஆகும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. நம்ம ஊருக்கு இப்படி வந்துடும், நாள்தோறும் தண்ணி வருதே அப்படின்னு நினைக்கும் போதுதான் சரி வந்துட்டா அப்படின்னு கேள்வி எழும்போதுதான் கோயம்புத்தூருக்கு கிடைக்கிற தண்ணி ஏன் தண்ணி கிடையாது, 50 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற சிறுவாணி தண்ணி, 60 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற அத்திக்கடவு என்கிற பவானி தண்ணி தான் வருது. எங்க ஊர் தண்ணி நொய்யல் என்கிற ஆறு இருந்தது என்கிற சொல்ற அளவுக்கு நொய்யல் நதிக்கரை நாகரிகத்துக்கு சொந்தக்காரரான நாங்கள் அந்த நதியை இழந்திருக்கிறோம். அப்படின்னா இந்த சிறுவாணி பவானி எப்படி வரும் அப்படின்னு தேட ஆரம்பிக்கும் போதுதான் அது மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய ஒரு கொடை. மேற்கு தொடர்ச்சி மலை என்கிற அம்மா நமக்கு பெற்று தருகிற ஆறு அப்படிங்கிற அந்த உணர்வு வந்து இந்த மலையை காப்பாற்றணுன்ற ஒரு எண்ணம் வந்துச்சு. இந்த மலை பற்றிய புரிதலை ஏற்படுத்தணும். மலையை காப்பாற்றணும்னா எப்படி காப்பாத்துறது? காடை வந்து காட்டை காப்பாற்றணும். காடை எப்படி காப்பாத்துறது? காட்டை போய் உருவாக்க முடியுமா? முடியாது. காடுகளை காப்பாற்றுவது என்பது காட்டில் உள்ள உயிர்களை காப்பாற்றுவது, அங்குள்ள பறவைகள், விலங்குகள், மற்ற எல்லாவற்றையும் காப்பாற்றுவது. இவற்றையெல்லாம் எப்படி காப்பாற்ற வேண்டும், இந்த அக்கறை விதைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் தான். அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து இலக்கிய அமைப்பு நடத்திட்டு இருந்தோம், தமிழ் ஓசை என்கிற இலக்கிய அமைப்பு. அதுல அந்த தமிழ் அப்படி வச்சுட்டு ஓசை இயற்கைக்கான குரலாக ஒலிக்க தொடங்கியது. இயற்கை மீது கொண்ட அக்கறை தான் எங்களை இதை செயல்பட வைத்தது. அப்ப நான் அடிப்படையில் நான் படித்தது வந்து இயற்பியல், பிசிக்ஸ். பேங்க்ல, கேனரா பேங்க்ல நான் வந்து வேலைக்கு சேர்ந்தேன். அப்ப பேங்க் ஜாபுங்கிறதெல்லாம் வந்து ஒயிட் காலர் ஜாப். ஆனா இதெல்லாம் கேள்விப்பட்ட பிறகு இத்தனை விஷயம் இருக்குது, இதை வந்து வெறும் இதை முதல்ல சமூகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைச்சோம். சேர்க்க தொடங்குற போது தான் பேங்க் லீவ் போட ஆரம்பித்தோம். பேங்க்ல லீவ் போடக்கூடாதுன்னாங்க. ஒரு போராட்டம். இந்த போராட்டத்துல தான் ஒரு ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இதை முழுமா பண்ணி ஆகணும்னா ஒன்றை இழக்கணும், ஒன்றை இழக்காமல் இன்னொன்றை செய்ய முடியாதுன்னு தான் நான் வந்து அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு முழு நேரமா இந்த பணிக்கு வந்தேன். என்னோடு இருக்கக்கூடிய, நான் மட்டும் இதை பண்ணல, என்னோடு ஏராளமான இயற்கை ஆர்வலர்கள் என் கூட பயணிக்கிறாங்க. அவங்க வேறு வேலைகளை சேர்ந்தவர்கள். தொடர்ந்து இயங்குவது இது ஒரு நாள்ல போயிட்டு பேசிட்டு நிற்க முடியாது. களப்பணிகள் அவசியம், அரசாங்கத்தினுடைய பாலிசி டிசிஷனுக்காக வேலை செய்யணும், எங்கெல்லாம் சிக்கல் வருதோ அந்த சிக்கலுக்கு எதிராக நிற்கணும். இதெல்லாம் ஒரு தொடர் வேலையா இருக்கிற போது செய்வோம் அப்படின்னு இயங்கினதான் ஏறக்குறைய 30 ஆண்டு கால தொடர் பயணமா இது இருக்குது.
Super sir, super sir. இயற்கை மேல இருக்கக்கூடிய அக்கறையினாலதான் இந்த ஓசை அப்படிங்கிற ஒரு விஷயமே பிறந்திருக்கு.
ஆமாங்க.
ஸோ ரொம்ப கேட்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம coming back to our topic. இப்போ யானை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க சார். அந்த யானைக்கு வந்து நிறைய பெயர்கள் இருக்கு நம்ம தமிழ்ல அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது வந்து உண்மையா என்னென்ன பெயர்கள் இருக்கு?
யானை வந்து நம்முடைய மரபுல வந்து மிக முக்கியமான அங்கம் வகிப்பது. நம்முடைய இலக்கியங்கள் முழுக்க யானையை வந்து பதிவு செய்திருக்கிறது. யானையினுடைய பல்வேறு இயல்புகளை பதிவு செய்திருக்கு, வாழ்விடங்களை பதிவு செய்திருக்கு, மனிதர்களுக்கும் யானைக்குமான உறவை பதிவு செய்திருக்கு. இப்படி பதிவு செய்கிற போதுதான் ஒவ்வொரு செயலுக்கும் அதனுடைய ஒவ்வொரு தன்மைக்கும் ஏற்ப பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய 80 வகையான பெயர்களை யானைக்கு வைத்திருக்கிற ஒரு மொழி வந்து தமிழ் மொழி. உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. இதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ எஸ்கிமோக்களுடைய வாழ்க்கையை பற்றி படிக்கிற போது அவங்க அந்த பனிக்கட்டிக்கு பனிக்கு ஏராளமான பெயர்களை வைத்திருக்காங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கை அதோடு சம்பந்தப்பட்டது. அப்படித்தான் நம் மரபோடு சம்பந்தப்பட்டது யானை. இப்ப நம்ம ஊர்ல குஞ்சரான் மலைன்னு ஒரு மலை இருக்குது. குஞ்சரம்னா யானை. வாரணம் ஆயிரம்னு திரைப்படம் பார்த்தோம். வாரணம்னா யானை, வேலம்னா யானை, கழினா யானை. ஆண் யானையை வந்து களிரும்போம், பெண் யானையை பிடிம்போம். இப்படி ஏராளமான பெயர்கள். இந்த பெயர்களை வந்து வைத்திருக்கிறது என்பதிலிருந்து நம்ம என்ன புரியுதுன்னா, நமக்கும் யானைக்குமான அவ்வளவு பெரிய நெருங்கிய ஒரு உறவு இருக்கிறது, இந்த பந்தம் இருக்கிறது, நம்முடைய மரபோடு யானை இருந்திருக்கிறது அப்படிங்கிறத அந்த பெயர்கள் சொல்றதுங்க.
இது தமிழ்ல மட்டும்தான் இவ்வளவு பெயர்கள் இருக்கு. வேற
எனக்கு தெரிந்து தமிழில் தான் இத்தனை பெயர்கள் உண்டு. இதற்கு அடுத்தபடியாக வடமொழியில் பெயர்கள் உண்டு. ஆனா தமிழில் இருக்கிற அளவுக்கு எந்த மொழியிலும் இவ்வளவு பெயர்கள் கிடையாது.
இப்ப யானைகள் வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்கேயோ படிச்ச ஒரு ஞாபகம், யானைகள் வந்து ஒரு 50 மில்லியன் 60 மில்லியன் வருடங்களுக்கு முன்னாடி இருந்தே வாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ இது வந்து உண்மையா? எவ்வளவு வருடங்களா யானைகள் வாழ்ந்துட்டு இருக்கு?
பரிணாம வளர்ச்சியில வந்து நாம் ஏற்கனவே அறிந்ததுதான். இன்னையிலிருந்து 40 கோடி வருடத்துக்கு முன்பாகவே இந்த பூமியில பூச்சிகள் வந்து, 30 கோடி வருடங்களுக்கு முன்பாகவே ஊர்வன பாம்பு பல்லி போன்றவை வந்து விட்டன. 15 கோடி ஆண்டுகளுக்கு முன்பாகவே பறவைகள் வந்து விட்டன. அப்படிதான் அந்த மரபு சொல்லுது. அதில் ஒவ்வொரு இந்த பரிணாமத்துல உச்சத்துல சில பாலூட்டிகள் உண்டு. அந்த பாலூட்டிகள்ல யானை உண்டு. யானை வந்து அடிப்படையில எங்கிருந்து வந்திருக்கும்னு அறிவியலாளர்கள் சொல்றாங்கன்னா, அது தண்ணீரிலிருந்து பரிணமித்திருக்கிறதுன்னு சொல்றாங்க. ஏன்னா தண்ணீரில் இருக்கக்கூடிய திமிங்கலத்திற்கான சில உடல் அமைப்புகள் யானைக்கும் உண்டு அப்படின்னு அந்த கூற்று உண்டு. அப்புறம் யானைக்கு வியர்வை சுரப்பிகள் கிடையாது நம்மை போலவே. அங்கங்கே வந்து கால் நுனியில தான் இருக்கும், மற்றபடி இருக்காது. பல காரணங்களுக்காக கடலிலிருந்து பரிணமித்து வந்திருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா திமிங்கலத்திலிருந்து இல்ல, பரிணாமத்தில் அப்படி வந்திருக்கலாம்னு சொல்றாங்க.
திமிங்கலத்திலிருந்து வந்தது.
அது அப்படி பரிணமித்து யானை என்கிற இந்த சொல் இப்ப இருக்கிற எலிஃபண்ட் அப்படிக்கு முன்னாடி வெவ்வேறு வடிவங்களை, மமூத் அப்படின்னு ஒரு பெரிய விலங்கு இருந்திருக்கு, ஒவ்வொரு பரிணாமம் பெற்றிருக்கு. அந்த பரிணாம வளர்ச்சியில இந்த யானை, யானையினுடைய மூதாதையர்களுடைய ஆண்டுகள் ஏறக்குறைய 50 மில்லியன் ஆண்டுகளாக இருக்கலாம்னு அறிவியல் பதிச்சிருக்கு. என்ன செய்தி இன்னொரு செய்தி சொல்லுதுன்னா, இந்த நவீன மனிதர்களுக்கு ஒரு பெயர் இருக்கு, ஹோமோசேப்பியன்னு பேர். இந்த ஹோமோசேப்பியன் 2 லட்சத்திலிருந்து 3 லட்சம் வருடங்களாக தான் இந்த பூமியில் பரிணமித்திருப்பார்கள்னு அறிவியல் சொல்லுது. நமக்கு முன்பாகவே சில மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாகவே யானைகள் பரிணமித்து விட்டன என்கிற உண்மையோடு தான் யானைகளை பற்றி நம்ம பேசணும். அதான் அந்த காலம் நமக்கு சொல்லுது. நமக்கு மூதாதையர்கள்ல யானையும் ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
இப்ப யானைகள் பாத்தீங்கன்னா, அதாவது மற்ற விலங்குகளை வந்து வேட்டையாடி சாப்பிடக்கூடிய ஒரு விலங்கு கிடையாது. அதே மாதிரி மற்ற விலங்குகளோட மீட்டையும் இது சாப்பிடாது. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் மூங்கில சாப்பிடும், இலைகளை சாப்பிடும். ஆனா இந்த யானைகள் முகாம்லாம் நம்ம போய் பார்த்தோம்னா அதுக்கு வந்து ராகி, அதுக்கப்புறமா கம்பு, திணை இந்த மாதிரியான உணவுகளும் கொடுக்கப்படுது. சோ நான் இப்ப என்ன கேட்கிறேன்னா, யானைகள் விரும்பி சாப்பிடக்கூடிய உணவுகள் அது என்ன? ஒரு நாளைக்கு எவ்வளவு கிலோ சாப்பிடும் யானை?
யானைகளை பற்றி, அது குறிப்பாக ஆசிய யானைகளை பற்றிய ஆய்வு 90களுள்ள வந்து நடந்துச்சு. BNHSன்னு சொல்லக்கூடிய பாம்பே நேச்சுரல் ஹிஸ்டரி சொசைட்டி மூலமாக அப்போது இருந்த அறிவியலாளர்கள் doctor John Singh, doctor Ajay Desai, doctor Sivaganesan போன்றவர்கள்லாம் அந்த ஆய்வை சொன்னாங்க. இன்றைக்கு நாம் பேசுகிற யானைகளை பற்றி, ஆசிய யானைகளை பற்றி பேசுகிற பல்வேறு தரவுகள் அங்கிருந்து தான் பெறப்பட்டது. அதுல யானையினுடைய உணவு தேவை, இப்ப யானைக்கு இருக்கிற உடல் அமைப்பு இருக்கு இல்லைங்களா, நீங்களே ஏற்கனவே சொன்னீங்க, தரையில் வாழும் பெரிய விலங்கு யானை தான். அது பெரிய விலங்காக இருப்பதனால் அதிக உணவு தேவைப்படுது. தன்னுடைய உடல் எடையில் 5 விழுக்காடு அளவுக்கு அதுக்கு உணவு தேவை. ஒரு வளர்ந்த யானை வந்து ஒரு நாளைக்கு 200-250 கிலோ உணவு அதுக்கு தேவைப்படும். அவ்வளவு உணவு அதுக்கு கிடைச்சது. 100 ஏறக்குறைய 100-150 லிட்டர் தண்ணீர் அந்த யானை சாப்பிடணும். இப்படி இந்த உணவு முறையில வந்து என்ன உணவு அதுக்கு தேவை அப்படிங்கிறத எப்படி வரையறுக்காங்கன்னா, பெரும்பாலும் காட்டு விலங்குகளை நான் சொல்றேன், காட்டு யானைகளை பொறுத்தளவு பெரும்பாலும் புற்களை தான் சாப்பிடும். 80 விழுக்காடு புற்கள் தான் இருக்கும். அதாவது கிரேசிங்பாங்க, மேய்தல். அப்புறம் மீதி வந்து ப்ரௌசிங் சொல்றாங்க, இலைத்தலைகள், பட்டைகள், இவற்றையெல்லாம் அது சாப்பிடும். இதெல்லாம் ஒரு பேலன்ஸ் டயட் அது வச்சுக்கும். தனக்கு உடம்பு எப்ப தேவையோ அப்ப போய் பட்டையை சாப்பிடும். அப்படி அது சாப்பிட்டுட்டே போகும். ஆனா பெரும்பாலும் உணவு வந்து புற்கள் தான். எவ்வளவு சாப்பிடுங்க, நிறைய சாப்பிடுங்கிறது தெரியும். எவ்வளவு நேரம் சாப்பிடணும், அது பெரிய உடம்பு. புற்கள்னா எல்லா இடத்துலையும் கிடைச்சிடாது, உடனே மேய்ஞ்சுக்கிட்டே இருக்கணும். எவ்வளவு புல்லு இருக்குதோ அங்கதான் மேயணும். அப்ப அதுக்கு அதிக நேரம் தேவையாகுது. ஒரு நாளைக்கு 15-16 மணி நேரம் அது உணவை சாப்பிடணும். அவ்வளவு உணவு சாப்பிட்டாதான் அதுக்கு அவ்வளவு தேவைப்படுகிறது அது. ஆகவேதான் உணவு பொறுத்தளவு யானைக்கு பெரிய உடம்பு, பெரிய உணவு இருக்கிறது. பெரிய உடம்பாக இருப்பதனால் அதிக உணவு தேவைப்படுகிறது. அதிக உணவு காடுகளில் புற்களாக கிடைக்கிறது. ஆனா வளர்ப்பு யானைகள் வேறு. வளர்ப்பு யானைகளை கூட நம்ம வந்து வகைப்படுத்தணும். வனத்துறையின் முகாம்களில் இருக்கிற வளர்ப்பு யானைகள் வேறு, கோவில்களில் சர்க்கஸ்ல இருக்கிற, சர்க்கஸ்ல எல்லாம் இப்ப யானை புதுசா வைக்க முடியாது, கோவில்கள்ல இன்னும் இருக்குது, இன்னும் தனியார்கள் சில வச்சிருக்காங்க. அங்கெல்லாம் கொடுக்கப்படுகிற உணவு வந்து சரிவிகித உணவு கிடையாது. முகாம்கள் யானை எப்படின்னு கேட்டா அது ஒரு செமி வைல்டுன்னு சொல்லுவாங்க. முதல்ல யானையை பற்றி ஒரு உண்மையை சொல்லணும். நாம வளர்த்தாலும் அது வந்து வளர்ப்பு யானையாக சொல்லக்கூடாது. வளர்ப்பு யானைனா அந்த டொமஸ்டிக் அனிமல்னு சொல்றோம் இல்லைங்களா, ஆடு மாடு கோழி, அது மாதிரி யானை வராது. நாம வளர்த்தாலும் அதுக்குள்ளார ஒரு காட்டுத்தன்மை இருக்கும், காட்டுயிர் தன்மை இருக்கும். அது ஒரு காட்டுயிர் தான். ஒரு காட்டுயிரை நாம் வளர்க்கிறோம் அப்படிதான் எடுத்துக்கணும். அதுக்குள்ள அது இருக்கும். வனத்துறையினுடைய முகாமில் இருக்கிற யானைகள் எப்படின்னா அதை வந்து மேய விட்டுருவாங்க. இரவு நேரத்தில் சங்கிலி ஒன்று போட்டிடுவாங்க. அது இயற்கையான காட்டு உணவை அது சாப்பிடும். அப்புறம் வந்து இங்க முகாம்களில் அதுக்கு எவ்வளவு, அதுக்கு உடல், ஒவ்வொரு யானைக்கும் நாம வந்து ரெக்கார்டு வச்சிருப்போம். அது எவ்வளவு எடை, அதனுடைய தேவை எவ்வளவு என்பதையெல்லாம் அதுக்குன்னு முகாம் மருத்துவர்கள் இருக்கிறார், கால்நடை மருத்துவர்கள். இவ்வளவு எடை கொடுக்கணும், இவ்வளவு உணவு கொடுக்கணும், இவ்வளவு எடை உணவு, அதுல எவ்வளவு சரிவிகிதமா எவ்வளவு ராகி கொடுக்கணும், எவ்வளவு கொள்ளு கொடுக்கணும், எவ்வளவு தேங்காய் கொடுக்கணும், இதெல்லாம் சேர்த்து தான் அவங்க கொடுப்பாங்க. அதான் சரிவிகித உணவு கொடுக்கப்படுகிறது. இது வனத்துறை முகாம்கள்.
ஆனா கோவில்கள்லாம் அப்படி கிடையாதுங்க. முதல்ல அவை நம்ம ஒரே இடத்துல நிறுத்தி வைத்திருக்கிறோம். நம்முடைய ஆசைகளை அது மேல திணிச்சுக்கிறோம். இப்ப நம்ம பொங்கல் சாப்பிட்டோம்னா அதுக்கு பொங்கல் கொடுக்கணும். அது நம்ம கொடுக்குற உணவு அதுக்கு சரியா தவறா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. இப்போது வளர்ப்பு யானைகளுக்கான ஒரு விதிமுறைகள் வகுக்கப்பட்டிருக்குது. அதனால அதுக்கேற்றபடி வளர்க்கணுன்ற திட்டமெல்லாம் கொண்டு வந்திருக்கு. மருத்துவர்கள் பார்க்கணும் அப்படிலாம் பண்ணிருக்காங்க. அதனால கொஞ்சம் மேம்பட்டு இருக்குது. ஒரே இடத்துல கட்டி வைக்கக்கூடாது. நம்ம என்ன பண்றோம், கோவில் யானைகளை வந்து கம்பளி போத்தி, அதாவது நம்ம கலர் கலரா கம்பளி போத்தி கலர் அடிச்சு கூட்டு வரோம். ஆனா அதுக்கு வியர்வை சுரப்பிகளே கிடையாது. எங்க காட்டு யானைகள் வந்து பகல்ல வெயில் நிறைய நேரம் சாப்பிடணும். ஆனா வெயில் ஏறிடுச்சுன்னா ஒரு மரத்தடியில போயிட்டு நிழலுக்கு போயிடும். வெயில்ல வந்து அது நடமாடாது, அது நிழல்ல தான் இருக்கும். இதுதான் இயல்பு. நாம வெயில்ல தார் ரோட்ல போர்வை போத்தி வண்ணம் பூசி நம்ம அழைச்சிட்டு வரோம். இது அந்த யானைக்கு எவ்வளவு பெரிய வலியை தரும், எவ்வளவு துன்பத்தை தரும்ங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும். இப்படி பார்த்துதான் வளர்ப்பு யானைகளை பற்றிய நம்முடைய கொள்கைகளை வரையறுக்கணும். இப்போ ஓரளவு அது வரையறுக்கப்பட்டு வருகிறது. இன்னும் மேம்படுத்த வேண்டும். அதுக்கு எல்லா உணவையும் கொடுத்துடக்கூடாது. அதுக்கான உணவு, பிரத்யேக உணவுகள் கொடுக்க வேண்டும்.
ஸோ என்னதான் நம்ம பாசமா வளர்த்தாலும் அதுக்குள்ள வந்து அந்த ஒரு தன்மை இருக்கும். அந்த தன்மை வந்து மாறாது, டொமஸ்டிக் அனிமலா ஆகாது.
கட்டாயமா பாசம்ங்கிறது வந்து எப்படின்னு கேட்டா, நம்ம குழந்தை மேல பாசம் இருந்தாலும் மருந்து கொடுக்குறோம். உணவு வந்து தேவையான உணவு, அதுக்கு விருப்பப்பட்ட உணவெல்லாம் நம்ம சாப்பிட கொடுக்க மாட்டோம். அதுக்கு என்ன தேவையான உணவுன்னு கொடுப்போம். அப்படிதான் அதை கொண்டு வரணும். அப்படிதான் யானைகளையும் பார்க்கணும்.
யானைகள் வந்து குறைய குறைய இதனால வந்து பாதிப்பு இயற்கைக்கும் காடுகளுக்கும் ரொம்ப அதிகமா இருக்கும்.
யானை எல்லா காட்டிலையும் வாழ்வதில்லை. அமெரிக்கா காடுகளில் யானை கிடையாது, ஐரோப்பால யானை கிடையாது, ஆஸ்திரேலியாவில் கிடையாது. ஆசியாவிலையும் ஆப்பிரிக்காவிலும் யானை இருக்கு. இன்னைக்கு அறிவியல் வந்து வலியுறுத்துவது என்னன்னா, இது வந்து மனிதர்களுடைய உலகம் அல்ல, இது உயிர்களின் உலகம்.